அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடை அணிவதோட ஒழுக்கம். அதாவது நாம் ஒரு ட்ரெஸ் போடுறோம் இல்லைங்களா, அந்த ட்ரெஸ் வந்து எப்படி போடணும் அப்படிங்கிறதுடைய ஒழுக்கத்தை தான் இன்றைக்கி நாம் சொல்ல போகிறோம். என்ன அப்படின்னா, முதல்ல எப்போவுமே வந்து ஒரு ஆடை அணியும் பொழுது வலது கையால் தான் ஃபஸ்ட்டு நாம் போடணும். வலது கையால் போட்டு அதுக்கப்புறம் தான் பிறகு இடது கையை மாட்டி அதுக்கப்புறமா தான் நம்ம கழுத்து வழியாக போட்டு போடணும். அடுத்தபடியாக அந்த ஆடையை கழற்றும் பொழுது எப்படி கழட்டணும் அப்படின்னா, முதல்ல வந்து இடது கையிலேருந்து தான் கழட்டணும். அடுத்தபடியாக வலது கையிலேருந்து கழட்டணும். இதுதான் வந்து நாம் வந்து ஆடை அணிவதுடைய ஒழுக்கம். எல்லோருமே வந்து இப்படி செய்கிறாங்களா அப்படிங்கிறது இல்லை. ஏதாவது நம்ம ஒரு அவசரமாக வந்து ஒரு ட்ரெஸ் மாற்றுவோம். அப்போது என்ன பண்ணுவோம், டக்குன்னு எப்படியோ தாறுமாறாக தூக்கி மாட்டிட்டு கிளம்பி போயிட்டே இருப்போம். ஆனால் ஆடை அணிவதற்கும் இஸ்லாத்தில் சில ஒழுக்கங்களை நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒழுக்கங்களை பேணி நாம் வந்து இனிமேல் ஆடை அணிவோமாக.